sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, ஆடி மாதம் பதினாறாம் நாள், துவாதசி திதி இன்று மதியம் மூன்று மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை. மிருகசீரிடம் நட்சத்திரம் இன்று காலை பத்து மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய குருவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அத்தனை துறைகளிலும் ஒரு புதிய ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செய்து அதன் மூலமான வெற்றிகள், பண வரவுகளை அடையக்கூடிய மிகச்சிறந்த சுப நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சுபத்துவமாக இரண்டாம் இடத்தோடு குருமங்கல யோகத்தோடு பெரும்பாலான நாட்கள் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய நல்ல நிலையிலேயே ஆகஸ்ட் மாதம் ஆரம்பிக்குதுங்க. அதிலும் ஆறு பன்னிரெண்டாம் இடத்து ராகு கேதுக்கள் கூட இந்த மாதத்தின் பெரும்பகுதி நாட்கள் சுக்கிரனுடைய தொடர்புகள்ல இருக்கக்கூடியது. எதிரிகளுடைய அல்லது எதிர்பாராத விதத்துல ஆகஸ்ட் மாதத்துல மேஷராசிக்காரர்களுக்கு நிறைந்த தனலாபம், பணவரவு வரும் அப்படிங்கிறத காட்டுது. பெரும்பாலான ராஜகிரகங்கள் இன்றைக்கு வலிமையாகவே மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கின்றன. அப்படி ஒன்றும் பெரிய அளவுல சோதனைகள் எதுவும் வராத ஒரு மாதமாகவே இந்த மாதம் அமையும். பதினோராம் இடத்துல சனி இருப்பது, ஆறாம் இடத்துல கேது நீச்ச சுக்கிரனோடு இந்த மாதத்தின் பெரும்பகுதியில் இருக்கிறது. அவர்களை குரு பார்ப்பது என பெண்கள் மூலமான தனலாபங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது மேசராசிக்காரங்களுக்கு இருக்கு. பெண்கள்ன்றதை அவங்கவுங்க வயதிற்கேற்றாற் போல நீங்க எடுத்துக்கொள்ளலாம். ஒரு நிலையில அக்கா, தங்கை, அம்மா, தோழி உறவுகளில் இருக்கக்கூடியவர்கள், மகள் மூலமாக கூட பெரியவர்களுக்கு நல்ல வரவுகள், அவர்களின் மூலமான நல்ல செய்திகள். ஒரு பெண் குழந்தை நன்றாக வாழுகிறது, அல்லது அக்காவிற்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சு, தங்கைக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சு, இந்த மாதிரியான பெண்களுக்கு செய்து கொடுத்த அத்தனை அமைப்புகளும் சிறப்பாக எந்த விதமான வில்லங்க அமைப்புகளும் இன்றி இருக்கக்கூடிய ஒரு நல்ல மனமகிழ்வான குடும்பத்தோடு அனைவரும் நிறைவாக நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பில் வேலை தொழில் அமைப்புகளில் நிம்மதியோடு அமைந்திருக்கிறது ஆகஸ்ட் மாதம் மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் பெரும்பகுதி நாட்கள் நீச்சம் என்ற அமைப்புல அஞ்சாம் இடத்துல கேதுவோடு சேர்ந்திருக்கிறார். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ராசியும் ராசிநாதனும் குருவின் பார்வையில் இருக்கிறாங்க. ஆகவே முதல்ல சங்கடங்கள் வரும், ஒரு மாதிரியான மனச்சங்கடங்கள் வரும். ரிஷபராசிக்காரர்களுக்கு உள்ளதை சொல்லுவதுதான் ராசி பலன். முதல் ஒரு பதினைந்து நாட்களுக்கு ஒரு மாதிரியான கிணற்றில் போட்ட கல்லாக இருக்கக்கூடிய தன்மைகள். ராசியிலேயே உங்களுக்கு செவ்வாய் வேற வந்து மங்கள யோகத்துல சேர்ந்திருக்கிறார் இல்லையா? ஆக என்ன நடக்க போகிறது, கொஞ்சம் கோபதாபத்தில் குர் உர் என்று இருக்கக்கூடிய அமைப்புகள் முதல் பதினைந்து நாட்களுக்கு இருந்தாலும் கூட அவைகள் அத்தனையும் அப்படியே சூரியனை கண்ட பனி போல விலகி பிற்பகுதி பதினைந்து நாட்களும் உங்களுக்கு அப்படியே மடியில் கணம் இருப்பதற்கு பதிலாக மடியில் தனம் இருக்கக்கூடிய அமைப்புகள் சர்வ நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே உண்டு. பின்னாடி பதினஞ்சு நாட்கள் நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் அமையும். அதிலும் குறிப்பாக சொந்த தொழில் வைத்திருக்கக்கூடியவர்கள், வியாபார பெருமக்கள், விவசாய பெருமக்கள், சிறு குறு தொழிலதிபர்கள்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சின்ன மிஷின் வச்சிருக்கிறேன், ஒரு அரிசி ஆலை வைத்திருக்கிறேன், ஒற்றை இயந்திரம் வைத்திருக்கிறேன், ஒரே ஒரு மிஷினை மட்டும் வச்சு இந்த கடையை நடத்துறேன், தொழிலை நடத்துறேன், இந்த மாதிரியான நிலைகள் இருக்கக்கூடியவர்கள், ஒரு சிறிய ஜெராக்ஸ் கடை வச்சிருக்கிறேன், இந்த மாதிரியான எல்லாவற்றிலும் ஒற்றை நிலையில் இருக்கக்கூடிய சிறிய தொழில் வைத்திருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே இரட்டிப்பாக வரக்கூடிய அமைப்புகள், இந்த தொழிலே இரட்டிப்பாக ஆகக்கூடிய அமைப்பு, இரண்டு மடங்கு வருமானம் வரக்கூடிய அமைப்பு ஆகஸ்ட் மாதம் எல்லாருக்குமே நல்ல விதமாக அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் குழந்தைகளுக்கு திருமணம் ஆகவில்லை என்கின்ற எண்ணத்தில் இருந்தவர்களுக்கு வீட்டில் மங்கள நிகழ்வுகள் நடக்கக்கூடிய அளவிற்கு, குழந்தைகளுக்கோ உங்களுக்கோ அந்தந்த வயதிற்கு ஏற்ற கடமைகளை சரியாக செய்து பார்க்கக்கூடிய அளவிற்கு நிறைவான நல்ல பலன்கள் மாதத்தின் பிற்பகுதியில் நடக்கக்கூடிய சுப மாதமா அமைஞ்சிருக்குதுங்க ஆகஸ்ட் மாசம் ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்கும். மிதுனராசிக்காரர்களுக்கு மாதம் முழுவதும் நான்கு பனிரெண்டாம் இடங்கள் வலுத்திருக்கின்ற அமைப்புல ராசிநாதன் இரண்டு மூன்றாம் இடங்கள்ல இருப்பது மிகப்பெரிய யோக அமைப்பு. ஆக என்ன, ரெண்டு மூணு நான்காம் இடங்கள் மிக வலுவாக இருக்கின்றன. தைரியம் வலுத்திருக்கிறது. தைரியம் வலுத்ததன் மூலமாக பணம் வருகிறது. பணம் வலுத்திருப்பதன் மூலமாக நான்காம் வீட்டுடைய வீடு, வாகனம் மற்றும் தன் சுகம் போன்றவைகள் கிடைக்கும் என்பது தாங்க ஒட்டுமொத்தமா சுருக்கமா இந்த மாதத்துடைய ஆகஸ்ட் மாதத்துடைய ராசி பலனை சொல்லிடலாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஆக ஒரு நல்ல விதமான தைரியமான ஒரு முடிவெடுக்க போறீங்க, ஒரு தைரியமான பாதையை தேர்ந்தெடுக்க போறீங்க, ஒரு தன்னம்பிக்கை முழுக்க முழுக்க இருக்க போகிறது. அதன் மூலமாக ஒரு வேலையிலேயோ தொழிலையோ வியாபாரத்திலேயோ விவசாயத்திலேயோ எல்லாவற்றிலும் ஒரு அளவிற்கு தனக்கு மிஞ்சிதான் தானம் என்கின்ற அளவிற்கு, அளவுக்கு மிஞ்சி ஓரளவிற்கு நூறு சதவீதம் சம்பளம் வந்துகிட்டு இருந்த இடத்துல ஒரு நூத்தி பத்து நூத்தி இருபது சதவீதம் அளவுக்கு பத்து ரூபாய் கூடுதலாகவே வருமானம் வரப்போகிறது. அதன் மூலமாக வீடு, வாகனம், தன் சுகம், கல்வி மேன்மை என்பது போன்ற நான்காம் பாவகங்கள் சிறப்படைய போகின்றன. ஆக வருகின்ற பணத்தை செலவு செய்ய போகிறீர்கள். அந்த செலவுகள் ஒரு வீடாக சில பேருக்கு வரலாம், வீட்டு மனையாக வரலாம், அல்லது ஒரு நிலம் வாங்குவதாக வரலாம், ஒரு வாகனம் வாங்குவதாக வரலாம். ஒருத்தருக்கே ஒரே மாதிரியான பலன்கள் நடந்துடுறது இல்லையா? ஒரு மிதுன ராசிக்காரர்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா குறைந்தபட்சம் ஐம்பதிலிருந்து அறுபது கோடி பேர்கள் உலகம் முழுக்க இந்த ராசியில் இருப்பீங்க. அவர்கள் எல்லோருக்குமே அவரவருடைய தசாபுக்திகளின் அடிப்படையில பலன் நடக்கும் இல்லையா? ஆக தைரியம் பெருகி தனம் வந்து அது வீடு வாகன சேர்க்கை மூலமாக ஒரு நிறைவான பொருட்சேர்க்கை சொத்து சேர்க்கையாக ஆகி பனிரெண்டாம் பாவகத்தின் நான்காம் பாவகத்தின் சுபத்தன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல மாதமாகவே அமைந்திருக்கிறது. அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல ஆண் பெண் இருபாலாரான மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம்.
கடகராசிக்காரர்களுக்கு மூன்று பதினோராம் பாவகம் ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்புல இருக்கு. இந்த மாதத்துல பெரும்பகுதி நாட்கள் மூன்றாம் இடத்துல சுக்கிரன் கேது சேர்ந்திருக்கின்ற அமைப்புல குரு பார்க்கிறார். பதினோராம் பாவகத்துல தர்மகர்மாதிபதி யோகம் போன மாசத்துல இருந்தே ஓரளவுக்கு நல்லா தானே இருக்கு. ஒரு இருபது நாளா வந்து அப்படியே தர்மகர்மாதிபதி யோகம் ஏற்பட்டு இருக்கு. அப்படி முழுக்க எல்லாமே கஷ்டங்கள் நஷ்டங்கள் தீர்ந்துருச்சுன்னு நான் கடகராசிக்காரர்களுக்கு சொல்ல மாட்டேன். ஜூலை மாதத்தின் பிற்பகுதியிலிருந்தே அப்படியே படிப்படியாக சில கஷ்டங்கள் தீர்வதை போல ஒரு தோற்றம் வந்துருச்சு. இந்த ஆகஸ்ட் மாசம், இன்னைக்கு பிறக்கிற ஆகஸ்ட் மாசத்துல இருந்து ஒரு தெம்பு வந்துடும். எதையும் சமாளிக்கலாம்ன்ற ஒரு தைரியம் வந்துடும். கையில் பணம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். இதுவரை முடிக்க முடியாமல் இழுத்து கொண்டே நீண்டு கொண்டே போயிருந்த அத்தனை விஷயங்களையும் முடிக்கக்கூடிய தன்மைகள் இப்போது கடகராசிக்காரர்களுக்கு வந்துருச்சு. அதிலும் குறிப்பாக ஆயில்யம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த சோக சுக துக்க அமைப்புகள் அத்தனையும் அப்படியே நிவர்த்தியாகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு. ஆகவே கடகத்தினுடைய மறுமலர்ச்சி மாதமாக ஆகஸ்ட் மாதத்தை சொல்லலாம். அஷ்டமச்சனியின் தாக்குதல் மிக கடுமையாக இருக்கிறது இல்லையா? மாதத்தின் முதல் பகுதி பத்து நாட்கள் அப்படியே சுக்கிரன் சனியை பார்த்து சாந்தப்படுத்துகின்ற காரணத்தினால் அப்படி ஒன்று முதல் பகுதி பத்து அல்லது பதினைந்து நாட்களுக்கு, முதல் ரெண்டு வாரத்துக்கு சொல்றேன், ஆகஸ்ட் மாசத்தோட முதல் ரெண்டு வாரம் பெரிய அளவுல அஷ்டமச்சனியுடைய தாக்குதல்கள் நிச்சயமாக இருக்காது. எதுவும் நீங்கள் நினைத்தாற் போலவே நடக்கக்கூடிய தன்மை. ஒரு இடத்துக்கு போனோமா, அவரை பார்த்தோமா, அந்த விஷயத்தை முடிச்சோமா, ஒரு வேலைக்கு போனோமா, அந்த வேலையில நிம்மதி இருந்ததா, ஒரு தொழிலுக்கு போனோமா, அந்த தொழில் நிம்மதியாக பணவரவோடு இருந்ததா என்பது மாதிரியான அமைப்புகள் முதல் பகுதி முழுக்கவே இருப்பது கெட்டு போகவில்லை என்கின்ற அமைப்புல கண்டிப்பாக இருக்கும். பிற்பகுதியை பார்த்தீங்கன்னா அமோகமாகவே இருக்கும். ஒரு பொருட்சேர்க்கை இருக்கும், வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும், குடும்பத்துல எங்காவது வெளியே போறது இருக்கும், ஒரு ஒரு மாதிரியான சுற்றுலாக்கள் போன்ற அமைப்புகள் கூட கணவன் மனைவி குழந்தைகள் போன்றோரோடு போகக்கூடிய நல்ல மாதம் கடகராசிக்காரர்கள் அனைவருக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம். சிம்மராசிக்காரர்களுக்கு அபாரமான நன்மைகளை தரக்கூடிய அமைப்புல இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்கு. ஒரு பதினைந்து நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் பிற்பகுதி இரண்டு வாரங்கள் உங்களுடைய ராசியிலேயே சுக்கிரனோடு இணைந்து சுபத்தன்மையோடு இருக்கிறார். முதற் பகுதிகளில் செலவுகள் பிரயாணங்கள் அதிகம் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆக ஆகஸ்ட் மாதம் முதல் ரெண்டு வாரங்கள்ல அடிக்கடி பயணம் செய்யக்கூடிய அமைப்புகள் இப்போது அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் உண்டு. அந்த பயணத்தின் இறுதியில போயிட்டு வந்த அமைப்புகள்ல நல்ல விதமாக ஒரு பயணத்திற்கு போனோம், ஒரு முந்நூறு கிலோமீட்டரோ ஐநூறு கிலோமீட்டரோ மூவாயிரம் கிலோமீட்டரோ அவரவருடைய தசாப்தி அமைப்புகளுக்கும் இருப்பிடம் தகுதி கேட்டார் போல பக்கத்து ஊர், பக்கத்து மாவட்டம், பக்கத்து மாநிலம், பக்கத்து நாடு, எதிர்நாடு என்பது போன்ற அமைப்புகள்ல பிரயாணங்கள் சிறு குறு பயணங்களாக நீண்ட தூர பயணங்களாக அமைந்து பயணத்தின் முடிவில் நன்மையும் மேன்மையும். ஒரு ஆபீஸ்ல ஒன்றை சொல்றாங்க, உங்களை விட மேலதிகாரி ஒரு இடத்தை போய் அந்த முடிச்சுட்டு வாங்கன்னு சொல்றாங்க. நீங்கள் அதை அவர் நினைத்ததை விட இருநூறு சதவீத அமைப்பாக உங்களை நூறு சதவீத வெற்றிக்காக அனுப்புறாங்க. ஆனா இருநூறு சதவீதம் அதை நீங்க முடிச்சுட்டு வரீங்க. ஆபீஸுக்கும் நல்ல பேரு, உங்களுக்கும் நல்ல பேரு, எல்லாருக்கும் பெனிஃபிட் என்கின்ற அமைப்பு முதல் ரெண்டு வாரங்களுக்கு இருக்கும்.
பிற்பகுதி ரெண்டு வாரங்கள் பார்த்தீங்கன்னா பட்டம், பதவி உயர்வு போன்றவைகள், மன நிம்மதி போன்றவைகள், கூட்டு குடும்பமாக குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு, மகன் மகள்களால் இதுவரைக்கும் இருந்து வந்த மனக்கவலைகள் விலகக்கூடிய அமைப்பு, குழந்தைகளுக்கு எதுவும் செய்ய முடியலையே அப்படிங்கிற அமைப்பு, தனக்கே ஒரு நோய் நொடி இருக்கக்கூடிய அமைப்பு, உலகம் சுற்றி எதனையும் சாதித்து வரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு பிற்பகுதி இரண்டு வாரங்கள் ராசிநாதன் ராசியிலேயே இருப்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனோடு சேர்ந்து சுபத்துவமாக இருப்பதாலும் பத்தாம் இடத்தில் மங்கள யோகம் சிறப்பாக செயல்படுவதாலும் செய்தொழில் அமைப்புகளில் நீங்கள் சாதிக்கக்கூடிய நல்ல மாதங்க ஆகஸ்ட் மாதம் எல்லா சிம்ம ராசிக்காரர்களுக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு ராசி முழுவதும், அதாவது ஆகஸ்ட் மாதம் முழுவதும் குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் ராசிநாதன் பதினோரு பன்னிரெண்டாம் இடங்களில் இருக்க ராசியில சுக்கிரனும் இருக்கிறார். ஒரே நேரத்துல குரு சுக்கிர தொடர்புகள் அந்த மாதத்துல பெரும்பகுதி நாட்கள் அங்கே கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுவதால் எல்லாவற்றிலும் ஒரு சக்சஸ்ஃபுல் மேன் என்று சொல்லப்படக்கூடிய வெற்றி வீரனாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது ஆகஸ்ட் மாசத்துல உண்டுங்க. ராசியில இரட்டை சுவர்கள் எப்போது தொடர்பு கொள்ளுகிறார்களோ அப்போது ராசியின் பாபத்தன்மை அத்தனையும் நீங்குகிறது. மனதில் இருக்கக்கூடிய தோல்வி மனப்பான்மைகள் வெளியே போயிடும். எதையும் சாதிக்க முடியும் என்கின்ற தைரியம் வந்துடும். பெண் உறவுகள் இன்றைக்கு கை கொடுக்கக்கூடிய தன்மைகள் மாதத்தின் பிற்பகுதி ரெண்டு வாரங்களில் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. அக்கா, தங்கை, தோழிகள், மனைவி போன்ற அமைப்புகள், உங்களுக்கு பிறந்த பெண் குழந்தைகள் போன்றவர்கள் மிகப்பெரிய அளவுல இன்றைக்கு அப்பாவுக்காகவோ அண்ணனுக்காகவோ சொந்த உறவுக்காகவோ கை கொடுக்கக்கூடிய தன்மையில பெண்கள் அதிகம் உதவி செய்யக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. திரவ நீர் பொருட்கள் சம்பந்தப்பட்ட தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்ட கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோக பலன்கள் நடக்கும். டீ கடை நடத்துறவங்க, பால் கடை நடத்துறவங்க, அதிகாலையில் எந்திரிச்சு பால் கேன் போடுறேன் அல்லது அதிகாலையிலே அந்த பேப்பர் போடுவது போன்ற விடியற்காலைக்குள்ளேயே எல்லாம் தேவைப்படுகின்ற ஒரு தொழிலை செய்கிறேன் என்பது போன்ற நிலையில் இருக்கக்கூடிய அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்துல வந்துருதுங்க. பெண்களுக்கு ரொம்ப சிறப்பான மாதமா இருக்குங்க. குடும்பத்திலேயும் சரி வெளியிலையும் சரி. இன்றைக்கு பெண்களுக்கு அப்படியே இரட்டை தாழ்பால் என்கின்ற கதையாக வீட்டிலும் வெளியிலும் வேலை செய்கிறீர்கள் இல்லையா? ஒரு பக்கம் பெருமைதான், ஒரு பக்கம் பெருமிதம் தான், இன்னொரு பக்கம் தோள் முழுக்க சுமையா இருக்கே. இந்த சுமைகள் எல்லாம் இன்பச் சுமைகளாக மாறக்கூடிய நல்ல மாதமாக அமைந்திருக்கிறது கன்னிராசிக்காரர்கள் அனைவருக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ரெண்டு விதமான பலன்களை செய்யும். முதல் பகுதி ஃபர்ஸ்ட் ரெண்டு வாரம் கொஞ்சம் காசு பணம் நல்லாவே வரும். ரெண்டாவது மூணாவது வாரம் நாலாவது வாரம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ரெண்டாம் பகுதி பதினைந்து நாட்களுக்கு பிறகு வரக்கூடிய ரெண்டு பகுதியாக பெறக்கூடிய ரெண்டாவது பகுதி கொஞ்சம் செலவுகளும் விரயங்களும் இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா அவங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்தில் நீச்சமாகிறார். ஆயினும் சோதனைகள் எதுவும் இல்லாமல் நல்ல வேளையாக குருவின் பார்வையை இந்த முறை பெறுகிறார். ஆகவே அப்படி ஒன்றும் கஷ்டங்கள் எதுவும் இல்லாமல் முதல் பகுதி நல்ல விதமாகவும் இரண்டாம் பகுதி சாதாரணமாகவும் இருக்கக்கூடிய அமைப்பு இப்போது இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதற்கும் உண்டு.
லாபத்தில் போய் இன்றைக்கு அத்தனை அமைப்புகளையும் சுக்கிரன் தொடர்பு கொள்வதால் தொட்டது அனைத்தும் லாபமாக வரக்கூடிய தன்மை முதல் பதினைந்து நாட்களுக்கு உண்டு. வியாபாரம், தொழில் எல்லாத்திலையும் எதிரிகள், எதிர்ப்புகள் அடிபணியக்கூடிய ஒழியக்கூடிய அமைப்புகள் உண்டு. வழக்குகள் சாதகமாக இருக்கும். ஒரு தாபாவுக்கு போகிறோம், ஒரு கோர்ட்டு கேஸுக்கு போகிறோம், ஒரு காவல் நிலையத்திற்கே போகிறோம், நம்ம பக்கம் இருக்கின்ற ஒரு நியாயத்தை நாமே எடுத்துரைக்க முடியும். எல்லா நிலைகள்லையும் மனம் கொஞ்சம் சாந்தியாக இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் முழுவதுமே உண்டு. இதை ஒரு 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 நடவடிக்கைகளில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு போகலாமா அந்த இடத்திற்கு போகலாமா என்கின்ற குழப்பங்கள் இருந்து வந்ததெல்லாம் போக ஒரு தீர்மானமான ஒன்றை வர சொல்லிய ஒரு தீர்மானத்தை செயல்படுத்தக்கூடிய அளவிற்கு மனசு திடமாகவே இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. உங்களில் சிலருக்கு மட்டும் பங்குச்சந்தை போன்ற யூக வணிக அமைப்புகளில் நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு, திடீர் புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பு மாதத்தின் பிற்பகுதியில கிடைக்க, அதாவது சமூக ஊடகங்கள்ல ஒரு மாதிரியான சாதனைகள் செய்து புகழ் பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய நல்ல மாதமாகவே அமைந்திருக்கிறது துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசியும் ராசிநாதனும் மாதத்தின் பெரும்பகுதி நாட்கள் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் ராசியை அப்படியே ராசிநாதன் பார்க்கிறார். குரு மாதம் முழுவதும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான நல்லவைகள் நடக்கக்கூடிய, எண்ணம் நிறைவேறக்கூடிய, எதுவும் ஜெயமாகக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குங்க. அதோட இன்னும் ஒன்றும் சொல்லிடலாம். பத்தாம் அதிபதி பத்தாம் வீட்டிலேயே சிறப்பாக இருப்பது மிகப்பெரிய ஒரு யோக அமைப்பு. முதல்ல அவர் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார், அதற்கப்புறம் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். ஆக ஒன்பது பத்தாம் இடங்கள் இன்றைக்கு தர்மகர்மாதிபதி யோக அமைப்பிலும் இருப்பதாலும் சுபத்துவமாக சூரிய சுக்கிர சேர்க்கை இருக்கிறதுனாலையும் தொழில் ரீதியாகவும் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக ஒரு வலிமையாக இருக்கிறது. அதிகாரம் உள்ள அத்தனை நபர்களுக்கும் விருச்சிகராசிக்காரர்களுக்கு, அரசியல்வாதியாக இருக்கக்கூடியவர்கள், அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடியவர்கள், அரசில் வந்து உத்தரவிடக்கூடிய அதிகாரிகளாக இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரர்களுக்கு நிறைவான நல்ல பலன்கள், ஒரு நிலையில புகழ் பெறக்கூடிய அத்தனை சம்பவங்களும் உருவாகக்கூடிய நல்ல நாளாக, வேலைக்கு போனோமா ஒரு நிம்மதி இருக்கிறது, வீட்டிற்கு வந்தோமா ஒரு நிம்மதி இருக்கிறது என்ற நிறைவுகள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே ஆகஸ்ட் மாதம் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல குரு இருக்கிறத போன மாதமே சொல்லியிருந்தேன். நிச்சயதார்த்த அமைப்புகள், திருமணம் உறுதியாகக்கூடிய அமைப்புகள், முதல் திருமணம் தோல்வியுற்றவர்களுக்கு இரண்டாவது திருமண அமைப்புகள் என வாழ்க்கை செட்டில் ஆவதற்கான அத்தனையும் கிடைக்கக்கூடிய யோக மாதமாகவே இந்த மாதம் அமையும். பெண்களுக்கு, அதுவும் குறிப்பாக அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடந்த காலத்துல எது எதெல்லாம் ஆதரவாக இல்லையோ, எது எது யார் யார் உங்களை புரிந்து கொள்ளவில்லையோ அவர்கள் அனைவரும் உங்களுடைய உண்மையான மனதை புரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக உங்களுக்கு மேன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல மாதமாகவே அமைந்திருக்கிறது இந்த ஆகஸ்ட் மாதம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒன்பது பத்து கூடியவர்கள் சேருவதால் ஏற்படக்கூடிய தர்ம கர்மாதிபதி யோகம் இந்த மாசம் ரொம்ப நிறைவா இருக்குதுங்க. பத்தாம் இடத்துல ரெண்டு சுபர்கள் தொடர்பு கொள்றாங்க. தொழில் நல்லா இருக்குங்க. ஆக குடும்பம் எப்படியோ விட்டுருங்க. குடும்பத்துல என்னைக்கு இருந்தாலும் நமக்கு புருஷனா நம்ம புரிஞ்சுக்க போறதில்ல, மனைவியா நம்ம புரிஞ்சுக்க போறதில்லன்ட்டு கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய உரசல்கள் அப்படியே நீடிச்சாலும் வெளியில தொழில் அமைப்புகள்ல, வியாபார அமைப்புகள்ல, விவசாய அமைப்புகள்ல பணம் எதுல உங்களுக்கு வருதோ அந்த அமைப்பு இப்ப நல்லா இருக்குங்க.
பத்தாம் இடத்துல சுக்கிரன் கேது குரு அமைப்புகள் இருக்கு. பத்தாம் சுக்கிரன் நீச்சம்தான். பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் நீச்சம் அடைவது எதிர்ப்புகள் இல்லாத தொழில் அமைப்புகளை காட்டக்கூடிய ஒன்று. இப்போது அதற்கு குருவும் ஒரு பார்வையில் இருக்கிறார். நல்ல விதமான பலன்கள் உண்டு. தர்ம கர்மாதிபதி யோகம் என்கின்ற சூரிய புதன் சேர்க்கை இப்போது பாக்கியத்தில் ஏற்படுகிறது. நல்ல பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, தெய்வ திருப்பணி செய்யக்கூடிய வாய்ப்புகள் அமைப்புகள் கிடைக்கக்கூடியது, தெய்வ தரிசனமே கிடைக்கக்கூடிய அமைப்புகள். ரொம்ப நாளா இந்த தெய்வத்தை போய் தரிசிச்சுன்னு வந்தோங்க, இந்த புனித தலத்தை போய் பார்த்துட்டு வந்தோங்க, அல்லது இந்த சித்தருடைய தரிசனம் கிடைக்கணுங்க. இந்த மாதிரியான ஒரு ஆன்மீக எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு அந்த ஆன்மீக யாத்திரைகள், ஆன்மீக திருவுருக்களை சம தரிசிக்கக்கூடிய வாய்ப்புகள், பேறுகள் கிடைக்கக்கூடிய யோக மாதமாகவே இந்த அச இந்த ஆகஸ்ட் மாதம் முழுமைக்குமே தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. சிலருக்கு மட்டும் கடன் தொல்லைகள் இருந்தாலும் கூட அதை கடன் தொல்லைகள்னு சொல்லக்கூடாதுங்க, கடன் இருக்குங்க. அந்த கடன் வந்து வளர்ச்சிக்கான கடனாக, ஒரு வியாபாரத்துக்கு வாங்கினேன், ஒரு பத்தாயிரம் வாங்கினேன், ஒரு லட்சம் வாங்கினேன், அதன் மூலமாக பல மடங்கு பெருக்கினேன் என்கின்ற அளவுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு கடன்களின் மூலமாகவும் ஆதாயங்கள் வருமானங்கள் இருக்கக்கூடிய நல்ல மாதமா அமைஞ்சிருக்குங்க இந்த ஆகஸ்ட் மாதம். மகர ராசிக்காரர்களுக்கு ஒன்று ஐந்து ஒன்பது ஆகிய நல்ல பாவகங்கள் வலிமையாக சுபத்துவமாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு நல்ல மாதம் ஆகஸ்ட் மாதம். ஜூலை மாதமும் அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல் உங்களுக்கு கொடுத்தல. கடந்து போன மாதத்தை பார்த்தீங்கன்னாலும் பரவாயில்லை என்ற அளவுக்கு தான் இருந்தது. இன்னும் சிலருக்கு அப்பா நல்ல விதமாகவே இருந்தது. ஒன்று பரவாயில்லை அல்லது நல்லா இருந்ததுன்றதான் போன ஜூலை மாதத்துடைய பலன். மோசம் அப்படின்னு நான் கண்டிப்பாக ஜோதிட ரீதியாக ஒத்துக்கொள்ள முடியாது. அதை விட மேம்பட்டதாகவே ஆகஸ்ட் மாதம் நல்லா இருக்கும். ஒவ்வொரு மாதமும் ஒரு பத்து பத்து படி பத்து பத்து பர்சன்ட் நிலையில உயர்வு உயர்ச்சிகள் எல்லாமே இருக்கத்தான் செய்யுமே தவிர கடுமையான கீழிறக்கம் கடந்த காலத்துல ஒரு ரெண்டு மூணு வருஷமா இருந்தது மாதிரியான கஷ்டங்கள் இனிமேல் மகர ராசிக்காரர்களுக்கு கிடையாதுங்க. அதுவும் குறிப்பா சொல்லப்போனா அடுத்த வருஷம் மார்ச் மாதத்திலிருந்து உங்களுடைய முழுமையான கெட்ட தாக்கங்கள் அத்தனையும் விலகுவதால் அதற்கான முன்னேற்பாடுகளை செய்யக்கூடிய நல்ல மாதமாகவே ஆகஸ்ட் மாதம் அமையுங்க. ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறது, ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருப்பது, எட்டாம் இடத்துல சூரியனும் புதனும் மறைந்திருந்தாலும் கூட அந்த இடத்தில் மங்கள யோகத்தோடு அவர்கள் நிறைவாக இருப்பது என்பது மிகப்பெரிய யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆக ஒன்பது பத்து எட்டு பாவகங்கள், ஐந்தாம் பாவகங்கள் இப்போது வலிமையாக செயல்படுகின்றன. எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத சில திருப்பங்கள், எதிர்பாராதவர்களை சந்தித்து அதன் மூலமான வாழ்க்கை நல்ல விதமாக முன்னேற்றத்தை அடையக்கூடிய தன்மை அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல இப்போது உண்டு. பாக்கியங்கள் நிறைவாக இருக்கும். சொந்த வீடு வாகனம் பற்றிய எண்ணங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். வீடு வாங்க முடியும், நிலம் வாங்க முடியும், நல்ல வருமானம் பெற முடியும், அந்த வருமானத்தை சேமிக்க முடியும், பெற்றோர்களிடம் நல்ல பேர் வாங்க முடியும், தனக்கான பாதையை வகுத்து கொள்ளக்கூடிய நல்ல ஒரு மாதமாக அமைந்திருக்குதுங்க ஆகஸ்ட் மாதம் எல்லா மகர ராசிக்காரர்களுக்கும்.
கும்பராசிக்காரர்களுக்கு யோகர்கள்னு சொல்லப்படக்கூடிய புதனும் சுக்கிரனும் இப்போது பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு எட்டாம் இடங்கள்ல இந்த மாதம் முழுவதும் இயங்குறாங்க. ஆரம்பத்துல சூரியனும் புதனும் ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்ப்பது ஒரு மிகப்பெரிய ரிலீஃப், பாதுகாப்பு. அதாவது மாதத்தின் பத்தாம் தேதியிலிருந்து ஒரு இருபத்தி ஐந்தாம் தேதி வரையிலான அந்த இடைப்பகுதி ரெண்டு வார காலகட்டங்கள் சுக்கிரனுடைய தொடர்பின் அமைப்பினால, சுக்கிரனுடைய ஏழு எட்டு இருப்பிடத்தின் அமைப்பினால கும்பராசிக்காரர்களுக்கு ஓரளவிற்கு நிலையான வருமானம் வரக்கூடிய அமைப்பு, அதிர்ஷ்டம் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. நாலாம் இடத்துல வேற மங்கள யோகம் நிலைத்த தன்மையில மாதம் முழுவதுமே இருக்கிறது. மூன்றாம் அதிபதி வலுத்திருப்பது என்பது முயற்சிகளை குறிக்கக்கூடிய ஒன்று. கும்பராசிக்காரங்கிட்ட இருக்கின்ற ஒரு உங்களுக்கே பிடித்த நல்ல குணம் ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா, கிடைக்கிறதோ கிடைக்கலையோ உழைக்காமல் இருந்து விடாதே, உழைப்பே உயர்வை தரும், உழைப்பே உண்மையானது என்பது போன்ற ஒரு நல்ல எண்ணங்கள் உங்களுக்குள்ளேயே ஆழமாக வேரூன்றி இருக்கும். அந்த எண்ணங்களை செயல்படுத்தக்கூடிய நல்ல மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அமைந்திருக்கிறது. இன்னும் கொஞ்சம் பல சிக்கல்களில் கொஞ்சம் கொஞ்சம் சிக்கல்களில் ஒரு இருபது சதவீதம் இருக்கக்கூடிய சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்திலிருந்து அந்த கஷ்டங்களும் நீங்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்லவே தேவையில்லை, உங்களுடைய கஷ்டங்கள் தொண்ணூறு சதவீதம் முடிந்து விட்டன. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இப்போது கொஞ்சம் வாழ்க்கையில கஷ்டம் என்கின்ற பாதையில கொஞ்சம் அடியெடுத்து வச்சிருக்கிறீங்க. ஆனாலும் அது அவரவருடைய தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்ப பெரிய அளவுகள் எல்லாம் கண்டிப்பாக இருக்காது. ஒரு சில சோதனைகள், சில கண் திறப்பு சம்பவங்கள், இவர் இப்படியா, இது இப்படியா, ஓஹோ வாழ்க்கை இப்படித்தான் இருக்குமோ, இவ்வளவு நாள் நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்த இந்த விஷயம் இப்படி வேற மாதிரியாக இருக்கிறதே, இவ்வளவு நாள் இவரை இப்படி நினைத்து கொண்டிருந்தோம், இவருடைய உண்மை உருவம் வேற மாதிரி இருக்குதே, இந்த மாதிரியான வேற மாதிரி இருக்கிறதே என்பது மாதிரியான தோற்ற அமைப்புகள் இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. மாதத்தின் இருபதாம் தேதிக்கு பிறகு ஓரளவுக்கு நல்ல வருமானம் வருங்க. கடைசியில தாங்க எல்லாம் கிடைக்கும். ஒரு டிப்பில் வச்சு வச்சு கிடைக்குமா கிடைக்காதா என்பது மாதிரியான ஒரு த்ரில்லிங்கான மாதமாகவே அமைந்திருக்கிறது. ஆயினும் கிடைக்கப் போகின்ற இந்த ஆகஸ்ட் மாதம். மீனராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் குரு பகவான் மூன்றாம் இடத்தில் மங்கள யோகத்தில் இருக்க ஐந்து ஆறு ஏழாம் பாவங்கள் புதன் சுக்கிர தொடர்புனால வலிமையாக இருக்கக்கூடிய சிறப்பான நல்ல மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. வழக்கம் போலவே ஓரளவிற்காவது வருமானம் வரும். வருமானத்துல எந்த குறையும் இருக்காது. வருமானத்தை சேமிக்க முடியாது. பிள்ளைகளால செலவுகள் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது இருக்கு. ஒரு கல்வி கட்டணம், கல்லூரி கட்டணம், கல்லூரிக்கு அவர்கள் போகுவதற்கு வாகனம் வாங்கி கொடுக்கக்கூடிய செலவு, அல்லது இவர்கள் இப்படி போகிறார்கள் அப்படி போகிறார்கள், நம்ம போய் விட்டு வரதா அவங்க போய் விட்டு வரதா, இங்கே போய் சேர்க்கிறதா அங்கே போய் சேர்க்கிறதான்ட்டு பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றியே மனம் அப்படியே சிந்தனையாக இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. எதையும் சாதிக்கலாம் என்கின்ற அமைப்புகள், சகோதர மேன்மைகள், சகோதர உறவுகள் நன்றாக இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இப்போது அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் வலுவான முறையில் இருக்கு. தம்பி தங்கைகளால சோதனைகளை அனுபவித்தவர்கள், தம்பி தங்கைகளுக்கு ஏதாவது செய்து கொடுக்கணும் ஆனால் முடியலையேன்ற மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாத பிற்பகுதியிலிருந்து அதை செய்து கொடுக்கக்கூடிய தன்மைகள் வருகின்றன.
ஏழாம் பாவகம் மிகுந்த சுபத்துவமாக இருக்கிறது. ஏழாம் பாவகம் நட்பு அமைப்போல குறிக்கக்கூடிய ஒன்று. அந்நிய இன மத மொழி பேசுகின்ற ஒரு வேற்றுமொழி நண்பர் மூலமாக, வேற்று நண்பரின் ஒருவர் மூலமாக, அல்லது அவர் நீண்டகால நண்பராக இல்லாமல் சமீபத்தில் அறிமுகமானவராக இருப்பார், அவர் மூலமாக தொழில் ரீதியிலான ஒரு வளர்ச்சி அமைப்புகளுக்கான கடன் போன்றவைகள் கிடைப்பது. ஒரு நிலையில நல்ல உதவிகள், பணம் தான் உதவின்னு இல்லைங்களே, ஒரு வழிகாட்டுதல் கூட நல்ல உதவி இல்லையா? ஒருத்தர்கிட்ட ஒரு இதை சொல்லி விடுறது, ஒரு அறிமுகத்தைப்படுத்தி விடுறது கூட ஒரு நல்ல உதவி இல்லையா? அந்த மாதிரியான சில பல பணம் தவிர்த்த ஒரு நல்ல உதவிகள், தொழில் முன்னேற்றத்துக்கான அமைப்புகள் வெளியிடங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற அமைப்புகள் பன்னிரெண்டாம் இடத்துல சனி இருக்கின்ற காரணத்தினால கொஞ்சம் தட்டு தடுமாறி தான் போகும். நினைச்ச இடத்துல போக முடியாது, நினைச்ச இடத்துல டிராவல் பண்ண முடியாது. அப்படியே டிராவல் பண்ணாலும் அது கொஞ்சம் வேற மாதிரி போனோம் வந்தோம் அப்படின்ற கதையாக வரக்கூடிய அமைப்புகள் இப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கும். ஆக குட்டி கழித்து பார்த்தால் அறுபத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து எழுபத்தி அஞ்சு சதவீதம் வரைக்கும் நல்ல பலன்கள் தரக்கூடிய அமைப்பில் தான் அமைந்திருக்கிறது இந்த ஆகஸ்ட் மாதம் மீனராசிக்காரங்க எல்லாருக்கும். இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.